வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளேங்க 5 ஏக்கரா 10 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Sri Dharmasastha matric higher secondary school விளாங்குறிச்சியில் இருக்குதுங்க. கோயம்புத்தூர் விளாங்குறிச்சியில் இருக்கக்கூடிய Sri Dharmasastha matric higher secondary school நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த காம்பவுண்டுக்கு ஒட்டுன பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் பாருங்கள். அந்த ஸ்கூல் காம்பவுண்ட் ஒட்டி நம்ம போக போகிறோம். போய் அப்படியே லேண்டை உங்களுக்கு காமிக்க போகிறேன். கோயம்புத்தூரோட ஹார்ட் ஆஃப் சிட்டிங்க. பாருங்கள், அப்படியே ஸ்கூல் காம்பவுண்ட் ஒட்டி நம்ம உள்ள பூமிக்கு போயிடலாங்க. ஸ்கூல் காம்பவுண்ட் ஒட்டி நம்ம வந்துட்ருக்கோம் பாருங்கள். அப்படியே உள்ளே போகிறோம். ஸ்கூல் காம்பவுண்ட் ஒட்டி அப்படியே நம்ம உள்ளே போனோம்னா நம்ம பார்க்கக்கூடிய பூமி 5 ஏக்கரா 10 சென்ட்டுங்க. நம்மளுக்கு பார்ட்டி வந்து டைரக்ட் பார்ட்டிங்க. பாருங்கள், இதுதாங்க பூமி. இதுதாங்க பூமி. தென்னை மரங்கள்லாம் இருக்குது பாருங்கள். இதுதாங்க பூமி. ஃபுல்லாகவே உங்களுக்கு பூமியை சுற்றி காமிக்கிறேன். எந்த ஒரு லைனோ டவரோ இந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. பாருங்கள், இதுதாங்க ஸ்கூல், தர்மசாஸ்தா ஸ்கூலுங்க. ஸ்கூலை ஒட்டுன பூமியே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த பூமிக்காரர் தான் அந்த ஸ்கூலுக்கும் லேண்டை கொடுத்து விற்பனை பண்ணியிருக்காங்க. இவங்ககிட்ட வாங்கி தான் ஸ்கூலை ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்கள், கத்திரிக்காய் போட்டிருக்காங்க, தென்னை மரங்கள் இருக்குது, உள்ள ஒரு வீடு, அழகான வீடு இருக்குதுங்க. எல்லாமே உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்ருக்கேன். பசுமாடுகள்லாம் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது, சின்ன குடோன் மாதிரி இருக்குது. இது அனைத்தும் சேர்ந்து 5 ஏக்கரா 10 சென்ட்டுங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE Palladam. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூலை ஒட்டுன ஒரு ரோடு வருதுங்க. நம்ம வீடியோவில் பார்த்தோம். அது போக சைட்டை அதுக்கு பின்புறமாக சைட் போட்டிருக்காங்க. அங்கேருந்து ஒரு 3 ரோடு சைட் ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. அதை இப்போ காமிச்சிட்டு இருக்க வீடியோவில் பாருங்கள். தார் ரோடு, தார் ரோடு. இதெல்லாம் சைட்டு பூமிங்க. இந்த பூமி இந்த இடத்துக்கார் விற்ற பூமி தானுங்க. இங்கே சைட் போட்டிருக்காங்க. இந்த சைட் ரோடெல்லாம் வந்து பூமியில் 3 ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. பாருங்கள், அதில் ஒரு ரோட்டில் உங்களுக்கு நம்ம வீடியோவில் காமிக்கிறதுக்காக போயிட்டுருக்கேன். அந்த சைட் ரோட்டில் வந்தோம்னா நேராக போய் பூமியில் ஒரு சும்மா 100 அடி தானுங்க. பாருங்க, இதுதாங்க இந்த கல்லுக்கால்லேருந்து நம்ம பூமிங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 100 அடி வந்தோம்னா இந்த கல்லுக்கால்லேருந்து பூமிங்க. பின்புறமாக 3 தார் ரோடு வந்து அப்படியே ஜாயிண்ட் ஆகுதுங்க, சைட்டு பூமி ரோடு. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
கோயம்புத்தூர் ஹார்ட் ஆஃப் சிட்டி விளாங்குறிச்சியில் தர்மசாஸ்தா ஸ்கூலை ஒட்டி இப்படி ஒரு லேண்டு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் எனக்கு நேரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த அண்ணாமலை படத்தில் ரஜினிகாந்த் வச்சுருப்பார் இல்லைங்களா, அந்த பூமி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சுங்க. அதே மாதிரி ஒரு இடங்க. ஏன்னா ஹார்ட் ஆஃப் சிட்டியில் ஒரு கிராமம் மாதிரி இருக்குது உள்ளே போனால்.
வந்தேன்டா பால்காரன், அடடா பசுமாட்டை பத்தி பாட போறேன். புது
லீகல் பேப்பர்ஸோட லேண்டு ரெடியாக இருக்குதுங்க. நீங்களும் வக்கீல்கிட்ட கொடுத்து லீகல் பார்த்து லேண்டை வாங்கிக்கலாம். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலையை நேரில் பேசிக்கலாங்க.